சேகர் வந்திருக்காரு. அவங்க பொண்ணுக்கு வந்து நிச்சயார்த்தம். அந்த நிச்சயார்த்தம் முன்னிட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொகை ஒரு 5000 இருக்குது, நான் கொடுக்குறேன். ரெண்டு பேரும் வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன செலவு. இப்போது ராமர் பாலம் கட்டுறப்ப அணில் உதவிச்சு இல்லையா, அந்த மாதிரி சின்ன உதவி தான். இதை கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. மேரேஜுக்கு இதை விட சிறப்பாக பண்ணுங்க. ஓகேவா? சந்தோஷமா இருங்க. இந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் வாழ்த்துங்க. கண்டிப்பாக அடுத்த மாதம் நிச்சயார்த்தத்துக்கு வாங்க. நன்றி.
நன்றி, நன்றி, thank you, thank you.
Okay, அவ்வளோ வச்சு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தம்பி குளிப்பாட்டி முடிச்சேன், எல்லா வேலையும் முடித்தேன். என்ன பண்ணுறாரு இப்போ? சாப்பிட போறியா? சாப்பிட்டியா? உன்னை பார்க்கறதுக்கு வடிவேல் சேகர் வந்துன்னு இருக்காரு. இப்போ கூட்டின்னு வந்துடுறேன். அவன் ஏற்கனவே வந்துட்டாரான். இப்போ அவரை கூட்டின்னு வந்துடலாம். ஓகே. அவர் நம்ம வீட்டு ரொம்ப நாளாக வந்திருக்காரு. அவங்க ஒய்ஃப் வந்ததில்லை. சூர்யா பார்க்கணும் ரொம்ப ஆசை உங்களுக்கு. போகலாம். இங்கே தான் வந்துட்டாருன்னு சொன்னார் நம்ம வடிவேல் சேகர் நண்பர். எங்கே எங்கே நிற்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. இருக்காரா பார்க்கலாம். ஆ வா சேகரே, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கியா சேகரே? இதோ வணக்கம்மா வணக்கம்மா. நல்லா இருக்கீங்களா? Okay okay okay. அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க. நல்லா இருக்கியாம்மா? இவங்களை ரொம்ப பிடிக்கும். எல்லார் வீட்லேயும் குடும்ப தலைவன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் குடும்ப தலைவி இங்கே இருக்கிறதால தான் நல்லா எங்கள் ஃபேமிலியை சூப்பராக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வீட்டுக்கு போகலாமா சூர்யா பார்க்கறதுக்கு? ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வரீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சூர்யா பக்கத்துக்கு வரோம்.
ரொம்ப நாளாக தம்பியை பார்க்கணும் பார்க்கணும், இன்னும் டைம் கிடச்சிருக்கு. போகலாமா சேகரே?
ஓகேண்ணா, நன்றி.
என்னன்னா நீங்கள் பூ வாங்குற, எதுக்கு பூ வாங்குறீங்கன்னு தெரியல. சரி வாங்க, வீட்டில் இருந்தால் பூ வாங்கிட்டு வரீங்க இல்லையா? Right, okay okay. பார்க்குறது யார் வரா? என்ன பண்ணுவார் அவர் வடிவேல் சேகர்?
ஐயோ ஐயோ.
அவர் பார்க்கலாமா? வர சொல்லு சேகரே.
பட்டு சூரி.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொல்ல. ஐயோ ஐயோ.
பட்டு சூரி எப்படி இருக்க? Fine, I am fine. Super. இப்போ ஏய், இப்போ உனக்கோசம் ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன், ஓகேவா?
சூரிய பொம்மைலாம். ஆ
Okay, thank you.
Super. இது எப்படி விளையாடணும்?
என்ன பொம்மை அது சூரிய? பாரு, என்ன இது கட்ட கட்டையா இருக்கு? பின்னாடி பார்த்து சேகரே, பள்ளம் இருக்கு பின்னாடி.
இப்போ வீடு கட்டுறது.
அம்மா தங்கச்சி இப்படி வா, இப்படி வீடு கட்டுறது, வீடு கட்டலாம்.
வீடு கட்டுறது.
அவன் ரொம்ப ஆசை வீடு. சேகர் பின்னாடி பள்ளம் பார்த்து வந்துடாத.
ஓகேண்ணா.
ஸ்டூல் உட்கார்.
உட்கார் வேணாம்.
ஆ கீழே உட்காராதீங்க, ஸ்டூலில் உட்காருங்கன்றான். அதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க அவங்க.
Thank you, thank you, thank you. பட்டே. ஆ?
மாவீரன் அவன் பேரு.
மாவீரன்.
மாவீரன்.
வணக்கம் வணக்கம் வாங்கடா. பாப்பா. ஏய் செல்லக்குட்டி.
பார்த்தாங்க பார்த்தாங்க.
இரு, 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 கொஞ்ச நேரம் ஆகும்.
பரவாயில்ல.
ஏய், போ.
சூரி.
சூரி, நல்லா இருக்கிறியா?
சூரி.
நம்ம வீட்டுக்கு வரணும் வரணும் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தாங்க.
ரொம்ப நாள், ரொம்ப நாள் ஆசை.
ரொம்ப நாளா ஆசை எனக்கு.
ஆமா.
வரணும் வரணும், நீ வரவே முடியல.
சூரிய பார்க்கணும். இது யாரும்மா?
செல்வி பத்தியா? ஏ, நான் எப்போ சொன்ன அந்த பேர் நேற்று நேரத்தை சொன்ன ஞாபகம் வச்சிருக்க.
கரெக்டா ஞாபகம் வச்சிரு சூரிய.
கரெக்டா பேர் ஞாபகம் வச்சுக்குது.
செல்வி பேர் பிடிக்குமா உனக்கு?
செல்வி.
பேர் பிடிக்குமா?
ஆ?
செல்வி உட்காரு. செல்வி உட்காருமா, தங்கச்சி உட்காருமா. உட்கார் உட்கார் உட்கார். சரி, ஓகே ஓகே.
அண்ணி வா அண்ணி.
அவர் வீடு கட்டு.
வீடு கட்டு, வீடு கட்டு, வீடு கட்டு.
இங்க வாப்பா.
மாவீரன்.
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 ஆ, தங்கம், வீடு கட்டு.
மாவீரன். மேல வை.
இருக்கட்டும்.
இது மேல வை.
பெஞ்ச் மேல.
ஆ.
நான்
பெஞ்ச் மேலே உட்கார சொல்கிறான்.
சரி, மேல வை, மேல வை.
உக்காந்துக்கிறேன்.
ஐ, ஒரு வீடு ஆயிடுச்சு.
இல்ல தம்பி, உன் கூட உக்காந்துக்கிறேன்ப்பா.
மேலே உட்காதான் ஒத்துப்பான் அவன்.
ஆமா, உட்காரு.
ஆ, உட்காந்து உட்காந்து மேலே உட்காரு. அவன் ஒன்றும் பிரச்சனை. ஓகே.
சரிப்பா.
என்னம்மா செல்வி, ரொம்ப நாளாக தம்பியை பார்க்கணும் தம்பியை பார்க்கணும், சந்தோஷமா?
இப்ப சந்தோஷமா.
எவ்வளோ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணியே இருக்கோம்.
வரவே முடியாது.
ஆ, ஆமாம், வேலை கரெக்டாக இருக்கும். ஆமாம் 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 ஆமாம்.
வரவே முடியல.
ஆனா இந்த கொரோனா டைம்லயே வரணும்னு நினைச்சேன் நாங்க.
ஆ ஆ ஆமாம்.
வர முடியல.
வரவே முடியல.
ஆ.
ஆனால் கொரோனா டைம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களே நீங்கள்.
ஐயோ, அப்பா. அதான் கொரோனா டைம்ல இப்போ அந்த டம்மி ஜோக்கர்ல ஆரம்பிச்சுன்னா நம்ம வாழ்க்கை இன்னைக்கு வந்து அந்தோணி நானும் தான் வந்தோம். என்ன?
அவர் தான் மெயின், அவர் தான்.
ரொம்ப.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அந்த டைம்ல நம்ம நட்பா பழகுனது அப்பதான். சரி, அதுக்கப்புறம் இங்க வந்து சென்னையில இருக்கிற கலைஞர்கள்லாம் எல்லாரையும் வந்து ஜாயின் பண்ணி இன்னைக்கு வந்து எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. அந்த டைம்ல எல்லாருக்கும் உதவுனீங்க, ஓகேங்களா? அதை வந்து நான் மறக்கல, உண்மையா சொல்றேன்.
Thank you, thank you.
அதை வந்து இப்போ இல்லை, எப்பயுமே மறக்க மாட்டேனா. ஏன்னா இன்னைக்கு நாங்க ஒரு 10 ரூபா சாப்பிட்றோம்னா அது உங்களால தான், உண்மைதான் அது. என்ன, அதை வந்து மறக்கக்கூடாது. மறந்தா
அதெல்லாம் மனசில் இருந்தால் சார், மனசில் இருந்தால் போதும் சார்.
இல்ல, மனசு இல்லைன்னா நான் என்ன சொல்றது, இப்போ அந்த டைம்ல ஒரு 2000 ரூபாய் என்ன தருவாங்க? செல்வி கிட்ட எடுத்து வந்து கொடுப்பேன் அந்த 2000 ரூபாய். 5 ரூபா, 50 ரூபா செலவு பண்ணலாம் ஒரு நாளைக்கு, அதுக்கு மேல செலவு பண்ணாது.
கொரோனா டைமில்.
50 ரூபா செலவு பண்ணோம். அந்த 2000 ரூபாய் நாங்க ஒரு மாசம் வச்சுப்போம்.
அதாவது உதவி செஞ்சதை மறக்க
ஏன்னா
மறக்க கூடாது, அவ்வளவுதான். என்ன சொல்றீங்க? என்ன நீங்க சொல்றீங்க? அந்த டைம்ல எனக்கு வெளியே வேலை செய்ய முடியாது. நான் அடிபட்டது அண்ணனுக்கு தெரியும் எல்லாமே. நான் வெளியே போய் எதனா செஞ்சாலும் ஒரு 500 ரூபாய் அப்படி கிடைக்கும். எதுவுமே செல்வியே வீட்டுல இருக்கு, பசங்க ரெண்டு பசங்க சாப்பிடணும், என்ன பண்றது? அந்த டைம்ல உதவுனாரு பாத்தீங்களா? எனக்கு ஒண்ணும் கிடையாது. செல்வியே, சென்னையில எத்தனை பேருங்கண்ணா?
நிறைய பேர்.
சென்னையில எவ்வளவு பேருக்கு உதவி பண்ணிட்டாரு.
நிறைய பேருக்கு உதவி பண்ணிக்கிறீங்க.
ஏன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தானா, வெளியாளுக்கெல்லாம் கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸுக்கே இவ்வளவு உதவி.
நகல் நட்சத்திரங்களுக்கு என்னால் முடிஞ்சதை பண்ணேன்.
சாப்பிட்டுருக்காங்க. ஆமா.
ஞாபகம் வச்சிருக்காங்க, எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சில பேர் தான் கொஞ்சம் இதாக இருக்காங்க, அதெல்லாம் பரவாயில்ல.
அதானே, அது எல்லா வேலையும் ஒன்றா இல்லைண்ணா, அப்படி இப்படி வந்துட்டு இருக்கோம். அது நம்ம லைஃப்ல இதெல்லாம் வந்து கடந்து போகணும்னு விட்டு போயிட்டே இருக்கணும். என்ன சொல்றீங்கன்னா?
Okay, சேகர் வந்து சொல்லக்கூடாதா சொல்லாமா தெரில, இவர் ஒரு மாற்றுத்திறனாளி.
thank you, தேங்க்யூண்ணா.
அது வெளியே தெரியாமல் இந்த எம்ஜிஆர் கெட்டப் போடுறது, மோடிஜி கெட்டப் போடுறது, எல்லாம் கெட்டப்பும் போடுவார். லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு தான் வந்திருக்காரு. இதை லைஃப்பை அழகாக லீட் பண்ணவங்க இவங்க தான். இவங்க இல்லைன்னா அவர் இல்லை, அதான் உண்மை. 2 வருஷம் ஒருத்தர் படுத்த படுக்கை இருந்தால் யாருங்க ஒத்துப்பாங்க? அது மாற்றுத்திறனாளி வர அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஃபேமிலி. கஷ்டப்படுற நேரத்தில் உதவி பண்ண அந்த நன்றியை மறக்காமல் இன்னும் நம்ம மேலே நல்ல ஒரு மரியாதை வச்சுட்டு இருக்காரு. இப்போ புதிய பறவைகள்ன்ற நானும் சேகரும் புதிய பறவைகள்ன்ற ஒரு டீமை நாங்கள் ரெண்டு பேர் தான் மெயின்டைன் பண்ணுறோம். நான் கூட நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், வடிவேல் சேகரன் நான் தான் பண்ணுறோன்ட்டு. கண்டிப்பாக தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அவங்க ஆதரவு இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நிறைய பேர் ஃபோன்
நிறைய பேர் இப்போ அண்ணனால தான் உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சு எனக்கு லைக் பண்றாங்க, எல்லாம் ஷேர் பண்றாங்க, எனக்கு ஃபோன்லாம் பண்றாங்க நிறைய பேர். இப்போ அண்ணன் இல்லைன்னா நான் உண்மையா சொல்றேன், என் பேர் வெளியவே தெரியாது யாருக்குமே. சும்மா என்னதான் நம்ம திறமை இருந்தாலும், நம்ம எவ்வளோதான் நடிச்சாலும் எவ்வளோ இது பண்ணாலும், ஆனால் அண்ணனோட சப்போர்ட் இல்லைன்னா இன்னைக்கு வந்து நான் கண்டிப்பாக இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டேன். இந்த அளவுக்கு யாரும் ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்க என்ன. அந்த அளவுக்கு இட்டுன்னு வந்தது அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. நீயே சொல்லி செல்வி, அன்னிக்கும் அண்ணனுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா அண்ணனுக்கு அண்ணிக்கும் ரொம்ப நன்றி.
எங்கள் குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்குன்னா அண்ணனும் ஒரு காரணம். ஏன் என்னதான் திறமை இருந்தாலும் அண்ணன் வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை எல்லாரையும் வர வருமானத்தை சென்னையில் இருக்கிற கலைஞர்களுக்கு அனைவரும் பகிர்ந்து எடுத்துக்கணும். அது வந்து பெரிய விஷயம் இல்லை. அவரே எடுத்துன்னு போறோம்னா எடுத்துன்னு போகலாம், தப்பே கிடையாது. யாரும் கேட்க போறது இல்லை அவரை. ஆனால் இன்னைக்கு வந்து அனைவரும் நாங்கள் அதில் பயன்பட்டிருக்கோம். அனைவரும் இதுவரையும் யாரும் மறக்கலை. ஒரு சிலர் எப்படியோ அது எப்படியோ.
அதெல்லாம் பரவாயில்ல.
Okay okay okay, thank you thank you.
Okay okay, thank you. Surya பார்த்தாச்சு, பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. செல்வியெல்லாம் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கீழே உட்காரக்கூடாதா நானு?
இல்ல இல்ல இல்ல, அங்க கீழே உட்கார கூடாது, மேலே தான் உட்காரணும். ஆமா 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 ஆமா. காப்பி குடிங்க. நான் சாரி சேகர் மறந்துட்டேன். அவன் சொல்றான் காப்பி குடிங்கன்ட்டு.
காபி குடிங்க.
அண்ணனுக்கு காப்பி.
மேலே கூட்டு போய் காப்பி தரலாமா? மேலே வாங்க. ஆக்சுவலாக வந்து சேகர் எதுக்கு வந்திருக்காருன்னா அது ஒரு விசேஷம், மேலே போய் சொல்லலாம். ஓகேவா?
ஆ சரி, ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
வாங்க வாங்க. சரி மேலே வாமா. வா வாங்க வாங்க கூப்பிட்றான், வாங்க வாங்கன்னு கூப்பிட்றான்.
ஜாலி ஜாலி.
வாங்க வாங்க வாங்க.
பாய்.
போகும்போது தான் பாய் சொல்றோம். சரி, வீட்டுக்கு வந்தா
தங்க குழந்தைக்கு.
இங்கே பாருங்க சூரி, நம்ம ரோசி அங்கே உட்காந்துருக்கு பாருங்க.
இன்னும் எதுவுமே தெரியல நீ எனக்கு.
ரோசி, உங்கள் வீட்டில் பூனை இருக்கிற மாதிரி எங்கள் வீட்டில் தூரம் பாருங்க.
எப்படியோ வாழ்க்கை 30 வருஷம்.
ஆ ரோசி ரோசி வாங்க உள்ள வாங்க. ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க, உட்காருங்க. உட்கார் சேகர், இதோ அங்கே உட்கார்.
Thank you thank you.
அப்பாடி
அண்ணி ஒரு தட்டு.
ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம வடிவேல் சேகரும் அவங்க ஒய்ஃப் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஒன்று ஒரு விசேஷம், அது என்ன விசேஷம்னா நீயே சொல்லுப்பா.
என் மகளுக்கு வந்து நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன் அடுத்த மாதம். அனைவரும் வந்து இருந்து என் மகள் திருமணத்தை, நிச்சயதார்த்தத்தை நல்லா சூப்பராக பண்ணி கொடுங்க. இதுவரையும் ஆதரவு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதனால் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு. அந்தளவுக்கு அன்பு பாசம் வைத்திருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என் மகளுக்கு வந்து நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன் நான் அடுத்த மாதம். அனைவரும் வந்து இருந்து என் மகளோட நிச்சயதார்த்தத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அண்ணனும் அண்ணியும் அன்போட கூப்பிடுறேன்.
அண்ணா ரெண்டு பேரும் வந்துருங்க.
உலகெங்கும் தமிழ் மக்கள் இதுதான் உண்மைண்ணா.
அதெல்லாம் ஏ, ரொம்ப சரி.
அண்ணா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணல, நல்லது நினைக்கிறோம், நம்ம நல்லா இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லையா?
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
அடுத்த மாசம் உங்க பொண்ணு சந்தியாக்கு நிச்சயதார்த்தம் நடக்கிறதால எல்லாரும் நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. கண்டிப்பா சிறப்பா நடக்கும். ஓகேவா?
ஓகே, thank you, thank you. ரொம்ப நன்றி.
அண்ணி அண்ணா ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்து மருமகளும் மகனும்.
இல்லை, அவர் வேலை நிறைய இருக்கு இல்லை அண்ணி? ஆ?
பையனுக்கு வேலை இருக்கு.
வேலை.
சாட்டர்டே சண்டேல லீவு தான்.
சண்டே தான் நம்மளுக்கு.
சண்டே தான்.
சண்டே தான்.
சேகர் வந்திருக்காரு. அவங்க பொண்ணுக்கு வந்து நிச்சயார்த்தம். அந்த நிச்சயார்த்தம் முன்னிட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொகை, ஒரு 5000 இருக்கு, நான் கொடுக்குறேன். ரெண்டு பேரும் வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன செலவு. இப்போ ராமர் பாலம் கட்டுறப்ப அணில் உதவிச்சு இல்லையா, அது மாதிரி சின்ன உதவி தான். இதை கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. மேரேஜுக்கு இதை விட சிறப்பாக பண்ணுங்க. ஓகேவா? சந்தோஷமா இருங்க. இந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் வாழ்த்துங்க. கண்டிப்பாக அடுத்த மாதம் நிச்சயார்த்தத்துக்கு வாங்க. நன்றி.
நன்றி, நன்றி, thank you, thank you. Okay.
அவ்வளோ. இன்னைக்கு நான் பண்ண சிக்கனு எப்படின்னு பாரு, டேஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாக. அதே மாதிரி suresh babu idli மிளகாய் பொடி. ஆமாம், ஆமாம், ஆமாம். சாப்பிட்டு பாருங்க.
இது நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
Okay, okay. நல்லா இருக்குங்களா? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
சிக்கன் சொல்லவே வேணாங்க, வேற லெவலில் இருக்கும்.
வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு ஒரு சிக்கன் தொக்கு.
நீங்க ஒரே ஒரு செய்ய மாட்டீங்க. ஆ? அந்த அளவுக்கு டேஸ்ட் பத்தியா?
இட்லி பொடி நல்லா இருக்கான்னு பாருங்க.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் இட்லி பொடி தான்.
ஃபர்ஸ்ட் இட்லி பொடி தான் நல்லா இருக்கும்.
அந்த இட்லி பொடியாக நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
நிறைய பேர்.
என்னது?
சாப்பிட்ட உடனே இட்லி பொடி நானும் வாங்கி போகணும் போல இருக்கு.
வா, எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போ. இருக்கு, இருக்கு, இருக்கு. இன்னும் ரெண்டு தோசை வச்சு சேகரே, நல்லா சாப்பிடு சேகரே.
சூப்பரா இருக்கு அண்ணா. அண்ணன் வீட்டு சமையல் ரொம்ப நாள் ஆச்சு.
எல்லாரும் சொல்கிறேன், வாங்க வீட்டுக்கு சாப்பிட்லாம் சாப்பிட்லான்றேன். மீராமாய், இவங்களை பார்த்துருக்கல யூடியூப்லலாம் நிறைய பார்த்துருப்போம். உனக்கு ஃபுல்லாக நிறைய பேர் பார்த்துருக்காங்க. நம்ம வீட்டில் எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ லண்டன்ல, அப்புறம் சுசர்லாண்ட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க.
ஆ, ஃபோன் பண்ணாங்களா? ஓ.
சூப்பரா இருக்கு எம்ஜிஆர், அருமையா.
கெட்டப். அதான், அதான், அதான்.
இதுக்கெல்லாம் காரணம் அண்ணன் தான்.
அது இல்லை, நீ கஷ்டம், உன்னோட உழைப்பு இருக்குல்ல, அவ்வளோ நேரம் மேக்கப் போட்டு பண்ணுறதெல்லாம். ஆ.
கூட இருக்கிறவங்களை அப்படியே அரவணைச்சு எடுத்துட்டு போறீங்க பார்த்தீங்களா? அதான் பெரிய விஷயம்.
ஓகே, எல்லாருக்கும் நம்ம தரணும், ப்ரோக்ராம் தரணும். சாப்பிடு, சாப்பிடு. சரி, இன்னும் ஒரு தோசை. இன்னும் ஒன்றே ஒன்று.
போதும், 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 போதும்.
சரி.
சிக்கன் வச்சுட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் பொண்ணு மணவூர், எங்க திருவள்ளூர் வந்து கொஞ்சம் நாலு ஸ்டார்டிங் போகணும்.
பெரிய பொண்ணு கொடுத்தாங்க, அவங்க மச்சான்.
அவங்க தம்பிக்கு ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க.
வாங்க, டீ காஃபி சாப்பிடலாம் சொல்லுவோம் இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
இப்போ நான் காஃபி, எங்கள் வீட்டு காஃபி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஆ, சூப்பர் தானே.
ஆ?
வாங்க சாப்பிடலாம்.
ஆ.
அண்ணன் வீட்டில் வந்து நீங்கள் நல்ல ஒரு சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து அந்த இட்லி பொடி அருமையா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. Thank you. ஓகே.
அதோட காஃபி அதோட சூப்பர்.
ஆமாம்.
எல்லாமே சாப்பிட்ற ஐட்டம் வந்து எப்படின்னா உங்களுக்கு
அது பண்ணி பண்ணி பழக்கம். எங்கள் அம்மா காலத்துலேருந்து எல்லாத்தையும் நான் பண்ணுறது. காஃபி கூட எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வீட்டில்.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு.
ஓகே, ஓகே, சாப்பிடு.
பாய்.
கண்டிப்பாக நீங்களும் வந்துருங்க அடுத்த மாதம் நிச்சயத்துக்கு. அது கூப்பிட வந்திருக்காரு.
பாய். பாய்.
சேகரே, திருப்தியா?
ரொம்ப திருப்தி. நானும் சாப்பிட்டேன் டிஃபன், அதுக்கப்புறம் ப்ளஸ்லேயே வந்து இந்த
நான் தான் சிக்கன் எல்லாம் பண்ணேன். என்னோட இவங்க பண்ணுவாங்க.
அப்படியா?
வாயில வராத பேர்லாம் பண்ணுவேன். ஒண்ணுமா அந்த ஏர்பேர்ல என்ன பண்ணுவேன்?
இது சிக்கன் பாப்கார்ன்.
சிக்கன் பாப்கார்ன்லாம் பண்ணுவாங்க.
பாப்கார்ன். ஆனா விதவிதமா கத்துட்டு வந்திருக்கீங்க நீங்க. படிச்சிருக்கீங்க எல்லாம்.
ஆமா, இல்ல, படிக்கல, நானே செய்யறது தான்.
சூப்பர், சூப்பர்.
எல்லாம் பண்ணுவாங்க.
ஆனா இந்த இவ்வளவு சிக்கன் சாப்பிட்டு அந்த இந்த பொடி இல்லைன்னா இட்லி பொடி செம்மையா இருந்ததுண்ணா.
டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் பண்ணுவாங்க. Thank you,
வேற லெவல்ல இருந்தது.
நல்லா இருக்குது.
ரொம்ப
நேரடியாக சாப்பிட்டே கமெண்ட் பண்ணிட்டாங்க நல்லா இருக்குன்ட்டு. ரொம்ப சந்தோஷம்.
அப்படியா?
ஒரு நாள் கேக் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா, ஓகேவா?
ஓகேண்ணா, ஓகேண்ணா,
இவங்க வந்து டீ கேக் இப்போ சாப்பிட்டியாப்பா நீ நேத்து?
ஆமாமா, அது சூப்பரா இருந்தது.
அது ஆ.
அது நல்லா இருந்தது அதுமே. இப்ப ப்ரௌனி தான் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடல. இன்னொரு வாட்டி நம்ம ஆர்டர் பண்ணுவோம்.
சரி.
ஓகேங்களா?
சந்தியாவுக்கு பிடிக்கும் ப்ரௌனி.
அப்படியா? ஓகே, ஓகேண்ணா, thank you.
ஓகேவா? அப்போ அவங்க கிளம்புறாங்க, போயிட்டு வர சொல்லு பத்திரமா. ஏய் சூரிய, மறந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணியா? உள்ள உள்ளாமா, உள்ளாமா. தஸ்கா ஆ.
ஆசீர்வாதம் பண்ணு.
ஆசீர்வாதம் பண்ணு. இந்த நல்லா இருக்க சொல்லு, நல்லா இருங்க.
ஆசீர்வாதம் பண்ணு.
ஆ, நல்லா இருங்க.
இந்தா, அக்கா.
ஆ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, சூரிய ஆசீர்வாதம் பண்ணால் நல்லது நடக்கும் தெரியுமா?
அப்படிங்களா?
எவ்வளோ பேர் ஆசீர்வாதங்க சூரிய கிட்ட. சூரிய யார் தெரியுமா? குருஜி. யாரு?
குருஜி.
யார் நீ? குருஜி. தாடி இல்லையா? தாடி இல்லையா?
தாடி இல்லையா?
குருஜிஸ்னா.
ஆ? தாடி இல்லையா?
அவர் குருஜி. இங்கே பாரு.
ஐயோ.
வீடு கட்டுற நல்லா இருக்கா சொல்லு.
ஏய், சூப்பரா இருக்கு.
வீடு வாசல்ல வச்சிட்டாரு.
வாசல், வாசல் வச்சிருக்கியா இது?
வாசல்.
வாசல்.
வாசல். இந்த பக்கம் கட்டு.
ஆளு, ஆளு.
ஹால். இந்த இதுல இருந்து
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம்.
சூப்பரா கட்டி வச்சுக்கிறியா?
அந்த பொழுதனி விளையாடிட்டு இருப்பான்.
ஆ, ஆ.
பேஸ்ட் மூடி இருக்கு இல்லையா, குட்டி குட்டி மூடி, அதெல்லாம் சேர்த்து வச்சு அதெல்லாம் விளாடுவான். அதே அந்த கிளாஸ் எடு, பிளாஸ்டிக் கிளாஸ். அதான் எடு, எடு, எடுத்துக்க. உள்ள இருக்க.
ஆ, ஆ.
அதெல்லாம் வச்சு விளாடுவான்.
இது நான் சேர்த்து வச்சேன், மறந்துட்டு வந்துட்டேனா.
ஐயோ, சூரி இருக்கான். இனிமேட்டு சேர்த்து வை.
இதை சேர்த்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன் நான் அடுத்த வாட்டி. மூடி எடுத்து வச்சிருக்கேன், மறந்துட்டேன். வரும்போது மறந்துட்டேன், அடுத்த வாட்டி வரும்போது எடுத்துட்டு வரேன். ஓகே?
கண்டிப்பா நான் சொல்றேன்.
அவனுக்கு அப்படி அவன் கூட ரொம்ப ஆசை.
சேர்த்து வச்சுக்கிறேன்.
நான் எங்கே தான் போய் தேடுறது அதை?
இல்ல, பேஸ்ட் முடிந்த உடனே அதுதான் ஃபர்ஸ்ட் மைண்ட்ல போகும்.
Okay, okay. மூடி.
சூர்யாவோட ஞாபகம் தான் வரும் எனக்கு.
Okay, okay.
அது தனியா ஒரு கவர்ல போட்டு வச்சிருந்தேன், இது மறந்துட்டு வந்துட்டேன்.
எடுத்து சூர்யா எடுத்துன்னு வராங்களா மூடி?
மூடி எடுத்துன்னு வரேன்.
எடுத்துட்டு வரேனா?
சரி, பாய்.
வரும்ல, அப்போ.
பாய், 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 பாய்.
பாய், வரட்டுமா?
சரி, வரட்டுமா?
Two, two, two.
அவனுக்கு ஆளுங்க வந்து பார்த்தா சந்தோஷம்.
ஆமா, ஆமா.
அதுதான் வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, எல்லாரையும் கூப்பிடுறான்.
எல்லாரையும் கூப்பிடுறான்.
சந்தோஷமா சூரிய? ஹாப்பியா?
ஹாப்பியா?
ஹாப்பி அவரு.
ஆஹா.
ஹாப்பி.
இரு.
ஐயோ, ஐயோ.
ஐயோ, ஐயோ.
ஒரு வாட்டி சொல்லி காமிச்சிட்டாரு இவரு. அதுலேருந்து.
ஆத்தாடி.
ஆஹா.
சேகரே.
வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க ஐயா.
சேகரே, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்னண்ணா?
கொஞ்சம் முன்னாடி வா, ஊந்துற போகிறான் அந்த பக்கம். இவனுக்கு வந்து பர்த்டே வந்து எப்போ பர்த்டே சூரிய உனக்கு?
ஜூலை 31.
ஜூலை 31 பர்த்டே. அன்னைக்கு வீட்டில் ஸ்பீக்கர் வச்சு நாமெல்லாம் மேக்கப் போட்டு ஒரு டான்ஸ் ஆடிடலாம். யார் யாருக்கோ பண்ணுறான், இவனுக்கு பண்ணிடலாம்.
நம்ம பண்ணலாம், அது நம்ம பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம்.
ஜூலை 30 வாங்க.
31.
கண்டிப்பா வரேன். கண்டிப்பா நான் வந்து எந்த வேலை எப்படி இருந்தாலும் சூரிக்கோசம் ஜாலியா டான்ஸ் ஆடணும்.
<laughs>
நீ ஆடுறியா என் கூட?
ஆ, சூர்யா ஆடுவான்.
ஓகே, ஆடுறியா?
சூரியக்கு எம்ஜிஆர் கெட்டப் போட்டுடலாமா?
எம்ஜிஆர் கெட்டப் போடலாமா?
தொப்பி போட்டு கண்ணாடி போட்டுடலாம்.
ஆ? ஆமாண்ணா, போட்டுடலாம்.
அவ்வளோதான்.
நம்ம தங்கச்சி
என்னம்மா தங்கச்சி, நல்லா இருக்கியாம்மா? டிஆர். எம்ஜிஆர், நான் ஆணையிட்டா அது நடந்து விட்டா.
அப்புறம்?
கமல், தென்பாண்டி சீமையிலே தேரோடும் துணி எடுத்துட்டு மான் போல வந்தவனே யார் அடிச்சாரோ.
சரி, அப்புறம், அப்புறம், அப்புறம்ண்ணா?
நிறைய பண்ணுவான்.
நிறைய இல்ல.
ஃபோன் வருது, ஃபோன் வருதான்.
இல்ல, இல்ல, எனக்கு இல்ல.
யார் பாருமா?
அண்ணன், அந்த செல்லு எடுத்துட்டு வந்துட்டியா?
வருவாங்க. ப்ரோக்ராம் பண்ணலாம்னா ஸ்பீக்கர் வச்சு ப்ரோக்ராம் பண்ணிடலாம்.
டான்ஸ் பண்ணலாம், டான்ஸ் பண்ணலாம்னா பர்த்டே அன்னைக்கு. பர்த்டே.
ஜூன் 31 வாங்க.
ஜூன் 31 வாங்க.
கண்டிப்பா.
கேக் வெட்டிட்டு, கேக் வெட்டிட்டு சூரிக்கு ஹாப்பியா கொண்டாடுறோம்.
Okay, okay sir.
ஓகேவா? Thank you, thank you.
Okay, okay. Thank you, thank you. பத்திரம் போயிட்டு வா. போயிட்டு மெசேஜ் பண்ணு. பத்திரம், பத்திரமா போ. பாய், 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 பாய். பத்திரம், பத்திரம். அவர் ஒரு சந்தோஷம். ரொம்ப நாளாக நம்ம வடிவேல் சேகர் அவங்க ஒய்ஃபு செல்வி தங்கச்சி, அண்ணா, நீங்கள் செய்கிற சிக்கனை சாப்பிட்ணும், சாப்பிட்ணும் சொன்னாங்க. அதே மாதிரி சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம செஞ்சதை யாருன்னா நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அது ஒரு சந்தோஷமே தனி தான் இல்லையா? ஆனால் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அது நம்மளுக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். நீங்களாம் சொல்லுவீங்க இல்லையா, ஒரு வீட்டில் போய் சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
சூரி என்ன பண்ணுறான்? வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டான். ரைட், அந்த கட்டையெல்லாம் வாங்கி கொடுத்தா போல.